Hi friends, welcome to heart touching novels. உங்கள் செவிகளுக்கு இதமான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம heart touching novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் உயிர் காதலே எபிசோட் ஆறு. தன் அறையில் குழந்தைகளை காணவில்லை என்றதும் கீழே வந்த நிவேதா பெரியவர்களிடம் கேட்க, அவள் ஆச்சியோ உன் மாப்பிள்ளை வந்து தூக்கிட்டு போயிருக்காரு என்று சொல்லவும், ஒரு நொடி தான் கேட்டதை நம்ப முடியாமல் என்ன சொன்னீங்க என்று அவள் மீண்டும் கேட்கவும், காது செவிடா உனக்கு, உன்னோட மாப்பிள்ளை அதான் என் பேரன் நிதர்சன் வந்து தூக்கிட்டு போயிருக்கான் என்று நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு வார்த்தையாக அழுத்தி சொல்ல அதிர்ந்து போன நிவேதா அப்படியே கோபம் ஏற, சும்மா பார்த்துட்டா இருந்தீங்க, எதுக்கு தூக்கிட்டு போக விட்டீங்க என்று பதிலுக்கு கோபமாக கேட்க, நாங்க எப்படி தடுக்க, பிள்ளைகளை அவங்க அப்பன் கூட்டிட்டு போறான், இதுல நாங்க என்னத்த சொல்ல என்று சொன்ன நிவேதாவின் பாட்டி வெற்றிலையை இடிக்கும் வேலையில் மூழ்கிவிட அவரை நின்று முறைத்தவள் பின் வேலுவை வண்டியை எடுக்கச் சொல்லி இரவு என்று பாராமல் நிதர்சன் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றாள். இந்த இருட்டுல எங்க போற என்ற அவளின் பாட்டியின் குரல் காற்றில் தேய்ந்து மறைந்தது. நிவேதாவின் கார் வெளியே சென்றதும் தன் கணவரிடமிருந்து போனை வாங்கிய நிவேதாவின் பாட்டி நிதர்சனுக்கு போன் போட, அந்த பக்கம் அவன் போனை எடுத்ததும், ஏய் பேராண்டி, உன் பொண்டாட்டிக்காரி கோபமா அங்க வந்துட்டு இருக்கா, பார்த்து இருந்துக்கோ என்று சொல்லி சிரிக்க, பதிலுக்கு சிரித்த நிதர்சன், ஆச்சி இருந்தாலும் உனக்கு குசும்பு ஜாஸ்தி தான், ஏன் பொண்டாட்டிக்காரி தானே வர்றா, என்னமோ சிங்கம் புலி வர்ற மாதிரி சொல்றீங்க என்று சொல்ல, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் என் பேத்தி சிங்கம்தான், அவ தாத்தா மாதிரி நடந்து வந்தா சும்மா சிங்கம் மாதிரி இருப்பா, அப்ப நானு போ, உனக்கு எப்பவும் உன் பேத்தி தான் ஒசத்தி, என்ன இருந்தாலும் நான் மகன் பிள்ளை என்று நிதர்சன் கோபமாக முகத்தை தூக்க, அவ என் மக வைத்து பேத்தின்னா நீ என் மக வைத்து பேரனாச்சே, என் பேத்தி சிங்கம்னா அவளை கட்டிக்கிட்ட நீ யாரு, சிங்கம்தான், சிங்கத்துக்கு தான் சிங்கத்தை பார்க்கப்படும், இது தெரியாம அறிவில்லாம பேசுறியே என் பேராண்டி. போ ஆச்சி, நீ சும்மா சொல்ற. ஏய் நிஜமா தான் சொல்கிறேன், எனக்கு இருக்கிறது ஒரு பேரன் பேத்தி தான், நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு கண்ணு தான், ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் வைக்க முடியுமா, எதையாவது சொல்லி சமாளிக்க போ என்று அவன் கூற, கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு இருக்காத, நான் சொல்ல வந்ததை மறந்துட்டேன் பாரு, உன் பொண்டாட்டிக்காரி கோபத்தில் ஏதாவது சொன்னாலும் பொறுமையா போ, அடிச்சு கிடிச்சு வைக்காத, பிள்ளை பெத்த உடம்பு, அடிச்சிட்டாலும் அவ என்ன புரட்டி போடாம இருந்தா சரி, அது இருக்கட்டும் ஆச்சி, மதியம் சொன்னது ஞாபகம் வச்சுக்கோ, அவளை நான் இனி அங்கே அனுப்புறதா இல்லை, இனி அவ இங்கே தான் இருக்க போறா, அத்தை கிட்ட சொல்லிடு. அதானே என் பேராண்டி கெட்டிக்காரன்னு எனக்கு தெரியாதா, அதான் மதியமே அவ துணிமணி எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டேன், நாளைக்கு வேலு பையன் கிட்ட கொடுத்து அனுப்புறேன். சரி இன்னொரு விஷயம், இப்போதான் புள்ள பெத்திருக்கா, அதனால ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு அவ பக்கத்துல படுக்காத, புரிஞ்சுதா என்று அவர் சொல்லவும் ஒரு நொடி புரியாமல் விழித்த நிதர்சன் பின் ஆட்சி சொன்னதற்கான உகில் அர்த்தம் புரியவும் குப்பென்று முகம் சிவக்க வெட்க புன்னகை வந்து ஒட்டிக்கொள்ள மனைவியின் நினைவில் உடல் முழுவதும் ஒருவித இனிமையான உணர்வு பரவ தன் வெட்கத்தை மறைக்கும் விதமாக ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. உன் பேத்தி என்ன என் கூட குடும்பம் நடத்தவா வர்றா? சண்டை போடல வரா? இதுல உனக்கு அட்வைஸ் வேற. நானே அவ சண்டையை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியாம நடுங்கிக்கிட்டு இருக்கேன். இதுல நீ வேற கிண்டல் அடிச்சுக்கிட்டு என்று சொன்னவனுக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. சொல்ல வேண்டியது என் கடமையா, அதான் சொல்றேன். நீ என்னடாண்ணா என்றாள் ஆச்சி. சரியாச்சி, உன் சிங்கம் வந்துடுச்சு, நான் அப்புறம் பேசுறேன் என்றவன் போனை ஆஃப் செய்துவிட்டு கட்டிலில் தூங்கிக் கொண்டிருக்கும் குழந்தைகளை திரும்பி பார்த்தான். சற்று முன்தான் குழந்தைகளுக்கு பாலை புகட்டிவிட்டு தூங்க வைத்துவிட்டு சென்றிருந்தார் நிதர்சனின் தாய் காயத்ரி. இரவும் தங்குவதாக சொன்ன தாயிடம் நிவேதா வருவாள், அவள் பார்த்து கொள்வாள் என்று சொல்லி அனுப்பி வைத்திருந்தான். கட்டிலில் இருந்த பிஞ்சு மலர்களின் அருகில் வந்தவன் அவர்களை தொந்தரவு செய்யாமல் குனிந்து மெல்ல முத்தம் கொடுத்தவன், உங்க அம்மாக்காரி வந்துட்டா என்று சொல்லிவிட்டு அரைக்கதவை சாத்திவிட்டு கீழே வந்தான். நிதர்சன் வீட்டின் முன் கார் நின்றதும் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்த நிவேதா நிமிர்ந்து அந்த வீட்டை பார்த்தாள். பழைய நினைவுகள் மனதுக்குள் அலைமோதியது. நிதர்சன் நிவேதா திருமணத்தை ஏற்றுக்கொள்ளாத லிங்கேஸ்வரன் அவர்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப நிவேதாவை இந்த வீட்டிற்கு தான் அழைத்து வந்தான் நிதர்சன். இந்த வீடு தாய் வீட்டு சீதனமாக காயத்ரி தேவிக்கு கொடுக்கப்பட்டது. அதிலும் குறிப்பாக இந்த வீட்டை நிதர்சனின் தாத்தா பேரனின் பெயரில் எழுதி வைத்திருந்தார். நிதர்சன் நிவேதா திருமண வாழ்க்கை இந்த வீட்டில்தான் கழிந்தது. தற்பொழுது அந்த பசுமையான நினைவுகள் மனதுக்குள் ஓடி நிவேதாவை பலவீனமடையச் செய்ய, அடுத்த நொடி தந்தையின் இறப்பிற்கு காரணம் தெரிந்த அந்த நாள் நினைவுக்கு வரவும் அவளையும் அறியாமல் உடல் இறுக விறுவிறுவென்று வீட்டிற்குள் சென்றாள். நிவேதா உள்ளே வருவதை படிகளில் இறங்கியபடி பார்த்து கொண்டே வந்த நிதர்சன் அவளை கண்டுகொள்ளாமல் திரும்பி சமையல் அறைக்குள் செல்ல நினைக்க, எதுக்கு குழந்தைங்களை தூக்கிட்டு வந்தீங்க என்ற நிவேதாவின் குரல் அவனை தடுத்து நிறுத்த, திரும்பி அவளை ஏற இறங்க பார்த்து, எதுக்குன்னா என் பிள்ளைகளை பார்க்கணும்னு தோணுச்சு தூக்கிட்டு வந்தேன் என்று சற்று அலட்சியமாக அவன் பதில் சொல்லவும், அதான் யாரை கேட்டு தூக்கிட்டு வந்தீங்க என்றாள் நிவேதா. யாரை கேட்கணும்? நிதர்சனின் குரலில் உஷ்ணம் கூடியது. பிள்ளைகளை பெத்தவ நான், என்ன கேட்கணும் என்று நிவேதா பட்டென்று சொல்லவும் வேகமாக அவள் அருகில் வந்தவன், அப்போ நான் யாரு சொல்லு, நான் யாரு? நான் இல்லாம நீ புள்ள பெத்துட்டியா? அவங்க மேல உனக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே அளவுக்கு எனக்கும் உரிமை இருக்கு. என் பிள்ளைகளை பார்க்க எவகிட்டையும் பர்மிஷன் வாங்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை என்றான். கணவன் சொன்ன உண்மை நிவேதாவை சுட, இப்போ என்ன சொல்ல வரீங்க என்றாள் சற்றே தணிந்த குரலில். நீ உன்னை நம்பி பிள்ளைகளை உன்கிட்ட கொடுக்க முடியாதுன்னு சொல்றேன். அன்னைக்கு நீ செஞ்சு வச்ச கூத்தே போதும். அது என்னடி கொஞ்சம் கூட பயமே இல்லாம வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு சண்டை நடக்கிற இடத்துக்கு போற? உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? பெரிய சண்டி ராணியும் போன இடத்துல உனக்கோ பிள்ளைக்கோ ஏதாவது என்று குரலை உயர்த்தி கொண்டே போனவன் அப்படியே நிறுத்திவிட்டு, அன்னைக்கே உன்னை பல்ல உடைச்சி கையில கொடுத்துருக்கணும். இனி அந்த வேலையே வேணாம். நீ எங்க போற வர, பிள்ளைங்க எங்க இருக்கு, பத்திரமா இருக்கான்னு இனி என்னால ஒவ்வொரு செகண்டும் பரிதாபப்பட்டு இருக்க முடியாது. அதனால பிள்ளைங்க இனிமே இங்க தான் இருக்கும், நீயும் இங்க தான் இருக்கணும், அவ்வளவுதான் என்று உறுதியாக அவன் சொல்ல, அது நடக்காது பட்டென்று அவளிடமிருந்து பதில் வர அவள் பக்கம் திரும்பி முறைத்தவன் ஏன் என்றான் கேள்வியாக. நிவேதாவோ இனி உங்க கூட இருக்க என்னால முடியாது என்றவள் பார்வையை வேறு பக்கமாக திருப்ப அவள் அப்படி சொன்னதும் நின்று அவளை சில நொடிகள் கூர்மையாக பார்த்த நிதர்சன், பெண் இனி உன் இஷ்டத்துக்கு எல்லாம் விட முடியாது, ஒழுங்கு மரியாதையா உள்ள போ என்று கோபத்தை அடக்கிய குரலில் சொல்ல, நிவேதாவோ உங்க கூட குடும்பம் நடத்த ஒன்றும் நான் இங்க வரல, என் பிள்ளைகளை கூட்டிட்டு போகத்தான் வந்தேன், அவங்கள தூக்கிட்டு வாங்க என்று பதில் சொல்ல, இதற்கு பதில் ஏற்கனவே சொல்லிட்டேன், பிள்ளைங்க இனி என் கூட தான் இருக்கும், உனக்கு அவங்க வேணும்னா இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டு அவன் திரும்பி நடக்க அந்த நேரத்தில் நிவேதாவின் நாக்கில் சனி குடிக்கொண்டிருந்ததோ இல்லை அவளின் ஈகோ அங்கே முழித்து கொண்டிருந்ததோ என்னவோ ஒன்று அந்த நேரத்தில் அவளின் மூளையை மங்கச் செய்ய தான் என்ன சொல்கிறோம் என்பதை உணராமல் பிள்ளைகளை நீங்க தரலைனா கோர்ட்ல கேஸ் போட்டு வாங்கிக்கிறேன் என்று அவள் பட்டென்ற வார்த்தையை விட சமையலறையை நோக்கி சென்று கொண்டிருந்த நிதர்சன் பட்டென்று இவள் பக்கம் திரும்பி கேஸ்னா என்று ஒற்றை புருவத்தை மேலே ஏற்றியபடி நிவேதாவை கூர்மையாக பார்த்தபடி கேட்க, டிவோர்ஸ் கேஸ் என்றாள் சற்றும் அசராமல். அவ்வளவுதான். வேட்டியை மடித்து கட்டியபடி விறுவிறுவென்று நிதர்சன் நிவேதாவை நோக்கி புயலென வர சிறு வயது முதல் இன்று வரை அவளின் முகத்தில் இந்த அளவுக்கு கோபத்தை பார்த்திராத நிவேதா சற்று மிரட்சியுடன் இரண்டடி பின்னே செல்ல அதற்குள் அவள் அருகில் வந்தவன் உன்ன என்றபடி அரைய கையை ஓங்க நிவேதா அவன் முகத்தை பார்த்து கொண்டே நின்றாள். நிவேதாவின் முகத்தில் எதை கண்டானோ அடுத்த நொடி மூச்சை இழுத்துவிட்டு தன்னை சமன் செய்து கொண்டு அவள் தாடையை இறுக பற்றி தன்னை நோக்கி நிமிர்த்தி, டிவோர்ஸ்னு ஏதாவது பேசுன கொன்னு புதைச்சிடுவேன், இனி உன் இஷ்டத்துக்கு எல்லாம் விட முடியாது, ஒழுங்கு மரியாதையா மேல நம்ம ரூமுக்கு போ இல்ல என்று அடிக்குரலில் கர்ஜித்தவன் அவளை அப்படியே உதறி தள்ள சற்று தடுமாறியவள் தன்னை நிலைப்படுத்திக் கொண்டு நகராமல் நின்ற இடத்திலேயே நின்றபடி பதில் பார்வை பார்த்தாள். உன்னதான் சொல்றேன், மேல ரூமுக்கு போ என்று மீண்டும் கர்ஜித்தவனின் குரலில் இப்பொழுதும் அழுத்தம் கூடியிருக்க நிவேதா தன் இடத்திலிருந்து சிறிது கூட அசையவில்லை. நிதர்சன் பிடிவாதக்காரன் என்றால் அவன் மனைவி நிவேதாவோ அழுத்தக்காரி. இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சளைக்காமல் பதிலடி கொடுத்து கொண்டிருக்க முடிவுதான் என்னவாக இருக்கப் போகிறதோ. நிவேதா நிற்பதை பார்த்து கோபம் புல்லென்று ஏற, நிவேதா உன்னதான் சொல்றேன், ஒழுங்கா மேல ரூமுக்கு போ என்று பற்களை கடித்தபடி அழுத்தமாக மீண்டும் அவன் சொல்ல, அவளோ முடியாது, என் அப்பாவை கொன்னவரோட பிள்ளை கூட என்னால் வாழ முடியாது, என் பிள்ளைகளை எப்படி வாங்கணுமோ அப்படி வாங்கிக்கிறேன் என்று பதிலுக்கு கத்தியவள் விறுவிறுவென்று வெளியேறிவிட்டாள். நிவேதா போவதையே கோபத்தோடு பார்த்து கொண்டிருந்தவனின் உதடுகள் இருந்தாலும் உனக்கு இவ்வளவு நெஞ்சழுத்தம் ஆகாதடி என்று முணுமுணுத்தது. கண்கள் லேசாக கலங்கி இருக்க வேக நடையுடன் உள்ளே வந்த பேத்தியை பார்த்த அவளின் ஆச்சி நிதர்சனுக்கு போன் போட்டு கேட்க அவனும் நடந்ததை சொன்னவன், அவ்வளவு அழுத்தம் ஆச்சி, நான் அவ்வளவு சொல்றேன், பதிலுக்கு பதில் பேசிட்டு கிளம்பி போயிட்டா. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. கையை காலை கட்டியா அடக்கி வைக்க முடியும்? அவ சொல்றது செய்யறது பேசுறது எதுவுமே சரியில்லை. இருந்தாலும் இவ்வளவு பிடிவாதம் அவளுக்கு இருக்கக்கூடாது. நீ கொஞ்சம் எடுத்து சொல்ல ஆச்சி என்று விரக்தியாக பேசினான். நீ கவலைப்படாத, எல்லாம் சரியாகிடும், நான் பேசுறேன் அவகிட்ட என்று ஆறுதல் கூறிவிட்டு வைத்த பெரியவர் நேரம் கிடைக்கும் பொழுது பேத்தியிடம் பேச வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டார். எங்கே நிவேதாதான் அவர் கண்களிலேயே சிக்கவில்லையே. எம்எல்ஏ அலுவலகம் மில் என்று சுற்றி கொண்டே இருந்தாள். அடுத்த சில நாட்களில் மில்லில் இருந்து மதிய உணவிற்கு வீட்டிற்கு வந்த நிதர்சனிடம் வேலையாள் ஒரு கவரை கொடுக்க பிரித்து பார்த்தவனின் கண்களில் பட்டது விவாகரத்து நோட்டீஸ். அதை பார்த்ததும் அவன் ரத்தம் கோபத்தில் சூடேற சாப்பிடக்கூட முடியாமல் தனது காரை எடுத்துக்கொண்டு நிவேதாவின் வீட்டிற்கு பறந்தான். நிவேதா என்று கர்ஜித்தபடி உள்ளே வந்த பேரனை பார்த்து கதறிப்போன பெரியவர்கள், என்னாச்சு, எதுக்கு இப்போ காட்டு கத்து கத்துற என்று வாசலுக்கு ஓடிவர, உன் பேத்திக்கு என் கூட வாழ பிடிக்கலையா, விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கா, புரியல என்று ஆட்சி கூற அறுத்துவிடச் சொல்லி வக்கீல் மூலமா கடுதாசி அனுப்பியிருக்கா என்று பற்களை கடித்தபடி பதில் கூறிய நிதர்சன் கையில் வைத்திருந்த நோட்டீஸை தாத்தாவிடம் கொடுத்தான். அவரோ படித்து பார்த்துவிட்டு ஆம் என்பது போல தலையை அசைக்க இரண்டு பாட்டிகளும் அதிர்ச்சி அடைய நிவேதாவின் தாயோ, உங்க பேத்திக்கு புத்தி ஏன் இப்படி போகுது, இதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன் பொட்ட புள்ளைய ரொம்ப படிக்க வைக்காதீங்கன்னு, கேட்டிங்களா? இப்போ பாருங்க உங்க பேத்தி செஞ்சு வச்சிருக்க கிறுக்குத்தனத்தை. ஊர் உலகத்துல எந்த கிறுக்கச்சியாவது இப்படி பண்ணுவாளா? கட்டுனவனுக்கு இப்படி கடுதாசி அனுப்பி இருக்காளே, மாமா மாமான்னு என் பேரன் பின்னாலேயே சுத்தி சுத்தி அவன் மனசுல ஆசையை வளர்த்து விட்டுட்டு இப்போ அறுத்து விட கேட்க அவளுக்கு மனசு எப்படி வந்துச்சு? முருகா, என் பேர பிள்ளைங்க வாழ்க்கையில விளையாடுற என்று புலம்ப ஆரம்பித்து விட்டார். நிதர்சனும் அன்னைக்கே வீட்டுக்கு வந்தவளை தூக்கி ரூமில் வச்சு பூட்டி இருந்தேன்னா இந்த அளவுக்கு வந்திருக்காது. இன்னைக்கு சரியாகிடும் நாளைக்கு சரியாகிடும் என்று விட்டு வச்சதுக்கு என்னை தூக்கி எரிஞ்சுட்டா உன் பேத்தி. இனி அவ இஷ்டத்துக்கு விடுறது சரி கிடையாது. கைய காலை கட்டி தூக்கிட்டு போனாலும் சரி வரும். எங்க இருக்கா அவ என்று கோபத்தில் கத்த, அவ இப்போ வீட்டில் இல்லை, மில்லுக்கு போயிருக்கா என்று பெரியவர் சொல்லவும் வேகமாக வெளியே போக எழுந்தவனை கொஞ்சம் இரியா என்றபடி கையை பிடித்து நிறுத்திய ஆட்சி, அவசரப்படாத, நான் சொல்றத கொஞ்சம் கேளு, இப்படி உட்காரு என்று வலுக்கட்டாயமாக உட்கார வைக்க கோபத்துடன் அமர்ந்தவனிடம் கோபத்தில் அவசரப்பட்டு முரட்டுத்தனமா ஏதாவது செஞ்சு வைக்காத ராசா, இந்த ஆச்சி சொல்றத கொஞ்சம் கேளு, என் பேத்தி வேணும்னு எதுவும் செய்யாது, அவளுக்கு உன் மேல கொள்ளை பிரியம் தெரியுமா, அவ அப்பா செத்து போனதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா, கொஞ்சம் விட்டு புடி. எத்தனை நாளைக்கு ஆச்சி, எத்தனை நாளைக்கு தான் என்னை அமைதியா இருக்க சொல்றீங்க? நானும் சரியாயிடுவா, என் கூட வந்துருவான்னு காத்துக்கிட்டு இருக்கேன். இவ என்னடானா இப்படி ஒரு காரியம் செஞ்சு வச்சிருக்கா. மாமா இறந்ததுக்கு எங்க அப்பாவும் நானும் தான் காரணம், ஒத்துக்கிறேன். அதுக்காக என்ன செய்ய சொல்றா சொல்லுங்க, செய்யறேன். அவ காலில் விழணுமா, அதையும் செய்யறேன். இப்படி நட்டாத்துல விட்டுட்டு போறதுக்கு மாமா மாமான்னு என் மனசுல ஆசையை விதைச்சா முடியல ஆச்சி, அவளை புரிஞ்சுக்கவே முடியல என்றவனின் கண்கள் எங்கே மனைவியை இழந்து விடுவோமோ என்று நினைவில் லேசாக கலங்கியது.
பேரனின் முகத்தை நிமிர்த்திய அந்த வயதான பெண்மணி, எந்த ஆம்பளையும் பொட்ட பிள்ளைங்க மனசை முழுசா புரிஞ்சுக்க முடியாது. முழுசா புரிஞ்சுக்கிறதுக்குள்ள காலம் ஓடிடும். அவ உன் மேல உசுரையே வச்சிருக்கா. உன்னை பிரிஞ்சு வந்ததுல இருந்து உன்னை பத்தி நினைக்காத நாள் இல்ல தெரியுமா? ஆரம்பத்துல நீ அப்பப்ப அவளை கூப்பிட வீட்டுக்கு வந்துட்டு போவ. அப்ப முறுக்கிக்கிட்டு இருக்கிறவ உன் வண்டி அங்கிட்டு போனதும் வாசலையே நின்னுக்கிட்டு நீ போறதையே அழுதுகிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பா தெரியுமா? இதை கேட்டதும் அப்படியா என்ற ரீதியில் நிதர்சனின் கண்கள் விரிந்தது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவ மனசு உன்னைத்தான் தேடுது. பிரசவம் முடிஞ்சப்ப கூட மாமா எங்கன்னு உன்னைத்தான் முதல்ல கேட்டா தெரியுமா? அதுக்கு அப்புறமும் கூட மாமா என் பிள்ளைகளை பார்க்க வரலையான்னு தினமும் என்கிட்ட கேட்டுட்டே இருப்பா. அப்புறம் ஏன் ஆச்சி என் கூட வரமாட்டேங்கிறா? எல்லா நேரமும் குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி அவ அப்பா இறந்ததையே மனசுல வச்சுக்கிட்டு அவ பிடிச்ச பிடியிலேயே உடும்பு பிடியா இருந்துக்கிட்டு உன்னை விட்டு விலகி போறா. பார்க்க தான் வளர்ந்துருக்காளே தவிர இன்னமும் குழந்தை தான் அவ. பச்சை குழந்தைங்க உன்னை மனசுல வச்சுக்கிட்டு அதையே நினைச்சு அடம் பிடிக்கும். அது மாதிரி தான் உன் பொண்டாட்டி மனசுல உன்னை வச்சுக்கிட்டு இருக்கா. அந்த கடிவாளத்துல இருந்து அவளை வெளியே கொண்டு வர்றது உன் கையில தான் இருக்கு. கொஞ்சம் தெனிஞ்சு போ, அப்பதான் அவ மனசை மாத்த முடியும். அவளை மாத்தணும்னா அவளை உன் பக்கத்துல வச்சுக்கணும். உன்ன மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க அவ கொடுத்து வச்சிருக்கணும். அதை அவளுக்கு புரியவை. அவ அடிமனசுல இருக்கிற பாசத்தை மேல கொண்டு வா. இந்த மாதிரி ஒரு வீட்டுக்காரனை இழக்க கூடாதுன்னு அவளுக்கு புரியவை. அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணு. அவசரப்பட்டு எதுவும் செஞ்சு அவ கோபத்தை இன்னும் அதிகப்படுத்திடாத. அவளை பத்தி உனக்கு தெரியாது. பாசம் வச்சவங்களா இருந்தாலும் அவளுக்கு பிடிக்காததை செஞ்சா தூரம் போயிடுவா. அப்படி எதுவும் நடந்து என் பேரனும் பேத்தியும் தனித்தனியா இருக்கிறத பாக்கறதுக்கு எங்களுக்கு சக்தி இல்லை. கிழவிங்க நாங்க உசுரை பிடிச்சுக்கிட்டு வச்சிருக்கிறதே நீங்க ரெண்டு பேரும் சீரும் சிறப்புமா கடைசி வரைக்கும் ஒன்னா சந்தோஷமா வாழ்றத பார்க்கணும். அப்படியே உங்க பிள்ளைங்க கல்யாணத்தையும் பார்த்துடணும் தான் என்றவர் கண்கள் கலங்க தன் கண்களை புடவை முந்தானையில் துடைத்தார். நிதர்சனம் எழுந்து அவரை அணைத்து கொண்டு, என்ன ஆச்சி நீ இதுக்கு போய் கண் கலங்கிக்கிட்டு அழாத, நீங்களாவது சொல்லுங்க என்று பக்கத்தில் நின்றிருந்த நிவேதாவின் தாய்வழி பாட்டியை துணைக்கு அழைக்க அவரோ, அண்ணி சொல்றது சரிதான், எங்களுக்கு இருக்கிறது நீங்க ரெண்டு பேரும் தான், பேரனும் பேத்தியும், எங்க வம்சம் தழைக்க நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க வேணாமா? அவ பேச்ச கேளுங்க, நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், ஏன் மிரட்டி கூட பார்த்துட்டோம், ஆனா அவ கேட்க மாட்டேங்கிறா. அவளுக்கு சரியான ஆள் நீ, சொல்ற மாதிரி அவளை உன் பக்கத்துல வச்சுக்கோ, நிச்சயம் அவ மனசு மாறும் என்று சொல்ல வெகு நேரம் யோசனையில் மூழ்கியவன் இறுதியில், சரியாச்சி, இனி நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாம இருங்க, அவ எட்டி மிதிச்சா கூட வாங்கிக்கிட்டு பேசாம இருக்கேன், போதுமா என்று சொல்லி பெரியவர்களை சிரிக்க வைக்க அவர்களின் புன்னகையை பார்த்த பின்பே நிதர்சனுக்கு மனம் அமைதி அடைந்தது. கிளம்பும் முன் ஆட்சியை, நீயும் சின்ன வயசுல இந்த மாதிரி தான் தாத்தாவை வீட்டுக்குள்ள வச்சு அடிச்சியோ, அதான் உன் பேத்தியும் அதையே பண்ணுதா என்று கிண்டல் அடிக்க அவர் அடிக்க வருவதற்குள் சிட்டாக அங்கிருந்து பறந்து விட்டான். நிதர்சன் கிளம்பிய சிறிது நேரத்தில் கோவிலுக்கு சென்றிருந்த நிவேதாவின் தாய் வீட்டிற்கு வர செய்தியை கேட்டு தலையில் கை வைத்து கொண்டு கணவரின் புகைப்படத்தின் முன் அமர்ந்து கண்ணீர் வடித்தார். அவரை சமாதானம் செய்வதற்குள் பெரியவர்களுக்கு போதும் என்றாகிவிட்டது. நிவேதாவின் வீட்டில் இருந்து நேரே அவளின் மில்லிற்கு வந்த நிதர்சன் வழியில் எதிர்பட்ட சுந்தரேசனிடம், நிவேதா உள்ளே இருக்காளா மாமா என்று கேட்க, இருக்கா உள்ள என்று அவர் பதில் சொன்னதும் நிவேதாவின் அலுவலக அறைக்குள் சென்றான். கதவு திறக்கப்படும் சத்தத்தில் நிமிர்ந்து பார்த்தாள் நிவேதா. நிதர்சன் தான் உள்ளே வந்து கொண்டிருந்தான். நிவேதாவிற்கு தெரியும் அவன் தன்னை தேடி வருவான் என்று. ஆனால் கோபமாக வருவான் என்று எதிர்பார்க்க சாந்தமாக உள்ளே நுழைந்து கொண்டிருந்தான். முகத்தில் லேசான சிரிப்பு இருந்ததை நிவேதாவால் கண்டறிய முடியவில்லை. அவன் உள்ளே வந்ததும் தன் முன் இருந்த கணினியில் பார்வையை திருப்பிக் கொண்டவள் அவள் வேலையில் மூழ்கிவிட நிவேதாவிற்கு எதிரிலிருந்த இருக்கையில் அமர்ந்த நிதர்சன் அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். இல்லை இல்லை, ரசித்து கொண்டிருந்தான். குழந்தை பருவத்தில் முகமும் உடலும் சற்றே பூசினார் போல இருக்க தாய்மையின் குழுவில் அவள் முகமாக ஜொலித்தது. முன்பெல்லாம் அவள் உயரத்திற்கு எடை குறைவாக இருப்பாள். இப்பொழுது உயரத்திற்கேற்ற சத்துடன் பார்ப்பதற்கு கருப்பு தேவசேனாவாக இருந்தாள். அவள் உயரமும் நிறமும் தான் அவளின் கம்பீர அழகே. மனைவியின் அழகை ரசித்துக் கொண்டிருந்த நிதர்சன் தன்னை மறந்து, செம்ம அழகா இருக்கடி என்று ரசித்தும் சொல்ல, கீபோர்டில் எதையோ டைப் செய்து கொண்டிருந்த நிவேதா முகத்தை திருப்பாமல் ஓரக்கண்ணால் அவனை முறைக்க, நிதர்சனும் உதடு குவித்து முத்தம் கொடுப்பது போல சைகை செய்ய அவளின் பொறுமையோ பறந்தது. கீபோர்டில் இருந்து கைகளை எடுத்தவள் சேரை அவன் பக்கம் திருப்பி அவனை இருத்தி விடுவது போல முறைத்தாள். நிதர்சனுக்கும் அவளின் இந்த செயலில் சிரிப்பு வர இருந்தும் அடக்கி கொண்டவன், இப்போ என்ன செஞ்சுட்டேன்னு இந்த முறை முறைக்கிற, முறை பொண்ணுன்னு நிரூபிக்கிறியா, அப்போ சரி என்று கிண்டல் அடிக்க அவளோ, இப்போ எதுக்கு வந்தீங்க என்றாள். என் பொண்டாட்டிய பார்க்கதா, இவனோட முடியலையே என்பது போல கண்களை மூடி திறந்தவள் என்ன விஷயம் என்று கேட்க, ஏன் உனக்கு தெரியாதா என்ன விஷயம்னு அவன் சொன்னதும் டேபிள் மீது நிவேதா வைத்திருந்த வக்கீல் நோட்டீஸை எடுத்து வைத்தவன், இது சம்பந்தமாகத்தான். இது சம்பந்தமா நமக்குள்ள பேச என்ன இருக்கு, எதுவானாலும் கோர்ட்ல தான் பார்க்கணும் என்றாள். கோர்ட்டுன்னு அவ்வளவு சாதாரணமா சொல்லிட்ட, என்னமோ வாழைக்காய் கத்திரிக்காய் கேஸ் மாதிரி டிவோர்ஸ் கேஸுன்னா உனக்கு புரியுதா இல்லையா? நல்லாவே புரியுது, நீங்க கவலைப்படாதீங்க. அப்போ என்னை விட்டு பிரிஞ்சு போறதுல உனக்கு அவ்வளவு ஆசையா? நிதர்சனிடமிருந்து சற்று கோபமாகவே வந்தது வார்த்தைகள். ஆனால் நிவேதாவிடம் எந்தவித ரியாக்ஷனும் இல்லை. அப்போ சரி, ஆனா நிச்சயம் பிள்ளைகளை உன்கிட்ட கொடுக்க மாட்டேன், இது உறுதி என்றான். நிமிர்ந்த நிதர்சனை முறைத்தவள், நீங்க கொடுக்காட்டி என்ன, ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் செஞ்சு என் குழந்தைகளை எடுத்துட்டு போக எனக்கு தெரியும் என்று அவள் சொல்ல, அப்போ முடிவே செஞ்சுட்ட அப்படித்தானே என்றான். மறுபடியும் அவளிடம் அமைதி. நான் இல்லாம நீ இருந்துருவியா? சற்று ஏக்கமாக அவன் கேட்க, இத்தனை மாசமா இருந்தேனே அதே மாதிரி இருப்பேன் என்று அவள் கோபமாக சொல்ல, சட்டென்று தன் இருக்கையில் இருந்து எழுந்த நிதர்சன் நிவேதா அருகில் வந்து அவள் கழுத்தில் கிடந்த தாலியை வெளியே எடுத்தவன், நான் கட்டின தாலி உன் நெஞ்சில உரசிக்கிட்டு இருக்க போய் தானே உன்னால இருக்க முடியுது. டிவோர்ஸ் ஆச்சுன்னா இதோ இந்த தாலியை கழட்டி கொடுத்துடணும், முடியுமா உன்னால? சொல்லு, இந்த தாலி இல்லாமல் இருந்துருவியா என்றவன் அவள் எதிர்பாராத நேரம் சட்டென்று தாலியை அறுப்பது போல இழுக்க அதிர்ந்து போன நிவேதாவின் கைகள் தாமாக தாலியை இறுக்க பற்ற கண்களோ அதிர்ச்சியை காட்ட, அறிவில்லை உனக்கு என்று கோபமாக கூறியவளின் உடல் நடுங்க ஆரம்பித்து விட்டது. கண்களிலோ கண்ணீர் எட்டி பார்த்தது. அவளை உதறி தள்ளியவன், ஆமா அறிவில்லாத முட்டாள் பையன்தான் நான், வேணா வேணான்னு சொல்றவ கிட்ட போய் நீதான் வேணும்னு சொல்றேன்ல, நான் ஒரு முட்டாள் பையன்தான் என்று ஆக்ரோஷமாக கத்தியவன் மீண்டும் அவள் அருகில் வந்து, என்ன வேணாம்னு தானே கோர்ட்ல டிவோர்ஸ் கேஸ் போட்ட, நானே உனக்கு வேணாங்கிறப்போ நான் கட்டின தாலியை மட்டும் எதுக்கு கழுத்துல போட்டுட்டு இருக்க, அறுத்து கொடுத்துடு, நமக்குள்ள எல்லாம் முடிஞ்சிடும், உனக்கும் கோர்ட்டு கேஸ் வசதியா இருக்கும் என்று அடக்கப்பட்ட கோபத்துடன் கூறிய நிதர்சன் அதிர்ந்து பார்த்தவளின் கழுத்தில் இருந்த தாலியை மீண்டும் இழுத்து அறுக்க முயற்சிக்க, விடுங்க உங்களைத்தான் விடுங்க சொல்றேன்ல விடுங்க மாமா என்று போராடிய நிவேதா ஒரு கட்டத்தில் தாலி அறுந்து விடுமோ என்கிற பதற்றத்தில் பட்டென்று நிதர்சனின் கன்னத்தில் அறைய, அதில் ஒரு நொடி பிடியை விட்டவனின் நெஞ்சில் கை வைத்து ஆவேசமாக அவள் தள்ளிவிட தடுமாறி இரண்டடி பின்னே சென்றான் அவன். நடக்கவிருந்த செயலின் வீரியத்தில் அப்படியே உடலெல்லாம் நடுங்க, கை காலெல்லாம் சில்லிட்டு இருக்க, கண்களில் கண்ணீருடன் நிமிர்ந்த நிதர்சனை பார்த்து முறைத்தவள், இனி தாலி மேல கைய வச்ச கைய உடைச்சிடுவேன் என்று கலங்கிய குரலில் கிட்டத்தட்ட கத்தியே விட்டாள். அதிர்ச்சி, கோபம், போராட்டம் என பல்வேறு உணர்வுகளின் தாக்கத்தில் அதுவரை அவள் கண்களில் தேங்கியிருந்த கண்ணீர் கன்னங்களில் கோடாக வழிய ஆரம்பித்தது. தன் பலவீனத்தை கணவனுக்கு காட்ட விரும்பாமல் அந்த பக்கம் திரும்பி நின்று கொண்டவளிடமிருந்து விசும்பல் சத்தம் வர, இவ்வளவு லவ்வை வச்சுக்கிட்டு ஏண்டி என்னை விட்டுட்டு போவேன்னு ஒத்த காலில் நிற்கிற என்று மனதுக்குள் நினைத்து நொந்து போன நிதர்சன், நான் கட்டின தாலியையே விட்டு கொடுக்க மாட்டேங்கிற, அப்புறம் எப்படி என்ன விட்டு கொடுப்ப என்று வருத்தத்துடன் கூறியவன் நிவேதா முன் சென்று அவளை அணைக்க முயற்சிக்க அவளோ திமிர, அப்பா பேசுனது பெரிய வார்த்தை தான், அதுக்காக எவ்வளவு பெரிய தண்டனையை எனக்கு கொடுத்துறாத, நான் தாங்க மாட்டேன், உன் மேல உசுரையே வச்சிருக்கேன் அம்மோ, அதனால தான் எங்க அப்பாவையும் மீறி உன்னை தூக்கிட்டு போய் கல்யாணம் செஞ்சேன், இப்படி நட்டாத்துல என்னை தவிக்க விட்டுட்டு போயிடாதடி, ப்ளீஸ் டி, என் கூட வந்துடு அம்மு என்றவனின் குரல் குமுற, கணவனின் பேச்சில் தன்னையும் மீறி கதறலுடன் அவன் மார்பில் தலை சாய்ந்தவள், என்னால முடியல மாமா, பெரிய மாமா சொன்ன வார்த்தையை இப்போ நினைச்சாலும் உடம்புல யாரோ சேத்து அள்ளி பூசின மாதிரி அசிங்கமா இருக்கு. அவர் அப்பாவை கேட்ட அந்த வார்த்தை எனக்கும் பொருந்தும் தானே, நான் உங்க கூட இருந்தா அவர் சொன்ன வார்த்தை என்று தானே அர்த்தம், என்னால் அதை ஏத்துக்கிட்டு உங்க கூட இருக்க முடியல மாமா, என்னால் முடியல என்றவள் அவன் சட்டையை இறுக்க பற்றியபடி முகம் புதைத்து கதற, மனைவியின் மனதில் இருக்கும் நெருடலை பொறுக்க முடியாமல் தன் நெஞ்சில் இருக்கும் அவள் முகத்தை நிமிர்த்திய நிதர்சன், அம்மோ அசிங்கம் அப்படி இப்படின்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதடி. உன்னை சொல்றதுன்னா அது என்னையும் சேர்த்து சொல்றது தானே. நீ என் பொண்டாட்டி, உன்னை தூக்கிட்டு போய் கல்யாணம் முடிச்சது நானே. அப்படியே நீயே வந்து என்னை கல்யாணம் முடிச்சாலும் அப்படி ஒரு வார்த்தையை சொல்றதுக்கு அப்பாவுக்கு உரிமை இல்லை என்றவன் பின் அவளின் கண்ணீரை துடைத்து விட்டு, வேணும்னா அப்பா சார்பா நான் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறேன், இல்லை அப்பாவை உன்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லட்டா? சொல்லு அம்மு, எதுவானாலும் செய்கிறேன். மன்னிச்சிடு மாமா. அவர் மன்னிப்பை கேட்டாலும் என் மனசுல இருக்கிற ரணம் மாறாது. அவர் சொன்ன வார்த்தை தான் என் அப்பாவை கொன்னுடுச்சு. அதை மறக்கிறது ரொம்ப கஷ்டம். கண்களை துடைத்து கொண்டு நிவேதா பதில் சொல்ல, அப்போ இந்த டிவோர்ஸ் மனப்பூர்வமாக தான் டிவோர்ஸுக்கு போட்டிருக்கியா? என்னை விட்டு ஒரே அடியா பிரிஞ்சு போகணும்னு முடிவே செஞ்சுட்டதானே? நிதர்சனின் கேள்வியில் பதில் சொல்ல முடியாமல் தலை குனிந்தாள் நிவேதா. என்னை பத்தி நினைச்சு பார்க்கல இல்லடி நீ? யாரோ சொன்ன வார்த்தைக்கு என்ன தூக்கி தூர எறிய துணிஞ்சிட்ட அப்படித்தானே என்று கிட்டத்தட்ட கோபத்தில் நிதர்சன் கத்த அவனை விட்டு விலகி நின்றவள், என்னை மன்னிச்சிடு மாமா, நான் இருக்கிற மனநிலையில உங்க கூட இருக்கிறது கஷ்டம், தெளிவா பதில் கூறினாள் நிவேதா. இதுக்காடி நிவேதா நிவேதான்னு நாய் மாதிரி உன் பின்னாடி சுத்துனே, இப்படி நடுவுல அத்துக்கிட்டு போறதுக்கா மணமேடையில ஒருத்திய காக்க வச்சுட்டு நீதான் வேணும்னு எல்லார் எதிர்ப்பையும் மீறி உன்னை தூக்கிட்டு போய் கல்யாணம் முடிச்சேன். உன்னையும் என்னையும் பத்தி எவ்வளவு கனவு கண்டு வச்சிருக்கேன் தெரியுமாடி உனக்கு? மனசுக்கு பிடிச்சவ கூட பிள்ளை குட்டியோட வாழணும், பிள்ளைகளை பெரிய பெரிய படிப்பு படிக்க வச்சு அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு பேர பிள்ளைங்கன்னு வயசாகிற வரைக்கும் உன் கூடவே வாழ்ந்து சாகும்போது கூட உன் கையை பிடிச்சுக்கிட்டே சாவணும்னு ஆசைப்பட்டேன். உனக்கு தெரியாதுடி, எப்போ உன்னை முதன் முதலாக பார்த்தேனோ அப்போ இருந்தே மனசுல உன்னை பொண்டாட்டியா நினச்சி கனவுலேயே உன் கூட குடும்பம் நடத்திட்டு இருந்தேன். அப்படித்தான் நீயும் இருந்திருப்பேன்னு நினைச்சேன். ஆனால் நீ என்றபடி தன் ஆழ்மன எண்ணங்களை அவன் சொல்லிக்கொண்டே போக கணவன் தன்மேல் வைத்திருக்கும் அளவு கடந்த ஆசையில் மீண்டும் கண்கள் கலங்கியது நிவேதாவிற்கு. என்னை மன்னிச்சுடுங்க மாமா, இந்த பாழா போன மனசு பழச மறக்க மாட்டேங்குது. பெரிய மாமாவை பார்க்குற நேரம் எல்லாம் அவர் பேசின வார்த்தை நினைவுக்கு வந்து எரிமலையா கோபம் வருது. அந்த கோபத்துல என் காதல் பஸ்மமாகி காணாம போயிடுது. என்னையும் அறியாம உங்களை காயப்படுத்திடுவேணும்னு பயமா இருக்கு. என்னை மன்னிச்சுடுங்க மாமா, ப்ளீஸ் மாமா என்று கதறி துடித்த அவள் மனம் மானசீகமாக கணவனின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது. தன் மனதில் இருந்தவற்றை எல்லாம் கொட்டி தீர்த்த நிதர்சன், நான் இப்போ குற்றவாளி கூண்டுல நிற்கிறேன், அதனால இப்போ என்னால் எதையும் சொல்ல முடியாது, சொன்னாலும் எடுபடாது, கேட்குற நிலைமையில நீயும் இல்லை, சரி விடு, கடைசியா கேட்குறேன், டிவோர்ஸ் வாங்குறதுல முடிவா இருக்க அப்படித்தானே என்று அவன் கேட்கவும் தலையை நிமிர்த்தாமலே ஆமாம் என்பது போல் தலையசைத்தாள் நிவேதா.
சரி, பிரியறதுன்னு முடிவு செஞ்சுட்ட, எனக்காக ஒன்னே ஒன்று செய்யேன் என்று அவன் கேட்கவும் என்ன என்பது போல் அவள் நிமிர்ந்து பார்க்க தயங்கியபடி, ஒரு வருஷம் மட்டும் என் கூட இருடி, அதுக்கு அப்புறமும் உனக்கு என் கூட இருக்க பிடிக்கலைன்னா நானே உனக்கு மியூச்சுவல் டிவோர்ஸ் கொடுத்துடுறேன், ப்ளீஸ் டி என்று நிதர்சன் கிட்டத்தட்ட கெஞ்சவும் நிவேதாவின் முகத்தில் யோசனையின் சாயல். கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் தானே நம்ம ஒன்னா இருந்தோம், அதுக்குள்ள என்னென்னமோ நடந்துருச்சு. நீ ஒரு இடம் நான் ஒரு இடம்னு இருக்கோம். இப்போ பிள்ளைங்க பிறந்த நேரம் உன் கூட இருக்கணும்னு ஆசையா இருக்குடி. டிவோர்ஸ் ஆச்சுன்னா அப்புறம் பிள்ளைங்க கூட என்னால் இருக்க முடியாது. ஏன் பார்க்க கூட விடுவாங்களான்னு தெரியல. அப்படியே பார்க்க விட்டாலும் எப்பயாச்சும் தான் பார்க்க விடுவ. என் பிள்ளைங்க என் ரத்தம், அதுங்க சிரிக்கிறது எல்லாத்தையும் ஒரு அப்பனா கூட இருந்து பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்காதா நிவேதா? அதை கூட பார்க்க கொடுப்பன இல்லையாடி எனக்கு? அந்த அளவுக்கா நான் பாவம் செஞ்சேன் என்று முடித்தவனுக்கு குரல் கம்ம. தயவு செஞ்சு என்னை கொல்லாதீங்க ப்ளீஸ் என்று பதில் சொன்னவளுக்கு குற்ற உணர்ச்சியில் மனம் பிசைந்தது. நான் கேட்டதை வேணாம்னு சொல்லி என்ன நீ கொன்னுடாதடி. உன் புருஷனா கேட்கல, ஒரு அப்பனா கேட்கிறேன். தயவு செஞ்சு சரின்னு சொல்லு நிவேதா. உன்னால உடனே பதில் சொல்ல முடியாட்டி யோசிச்சு சொல்லு, ஆனா நல்ல பதிலா சொல்லு, நான் காத்திருப்பேன் என்றவன் விறுவிறுவென்று கதவை திறந்து கொண்டு வெளியேறிவிட்டான். அவன் சென்ற மறுநொடி தொப்பென்று இருக்கையில் அமர்ந்தவள் முகத்தை மூடிக்கொண்டு கதறி அழுதாள். ஏன் அழுகிறோம் என்று அவளாலே புரிந்து கொள்ள முடியவில்லை. கடைசியாக நிதர்சன் பேசிய பேச்சா, இல்லை அவனை பிரிய போகும் கவலையா? ஏதோ ஒன்று அவளுக்குள் இருந்த கவலை அழுத்தமெல்லாம் சற்று முன்பு நடந்த நிகழ்வில் உடைப்பெடுக்க கண்ணீராக வெளியேறியது. வெகு நேரம் அழுது கரைந்த வலியின் மனதுக்குள் கணவன் சொன்னதை நினைத்து ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் ஓடியது. பல கேள்விகள் அவளை படுத்தி எடுக்க அதிலிருந்த நியாயத்தை விட பேசும் பொழுது நிதர்சனின் கண்களில் தெரிந்த வலி அவளை அசைத்து பார்த்தது. இறுதியில் ஒரு முடிவுடன் மொபைல் போனை எடுத்தவள் நிதர்சனின் நம்பரை அழுத்திவிட்டு காத்திருக்க மொபைலை கையிலேயே வைத்திருப்பான் போல முதல் ரிங்கிலேயே போனை அட்டன் செய்தவன் சொல்லம்மு என்று சொல்ல உதட்டில் பூத்த புன்னகையை மறைத்து கொண்டு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், மில்லுக்கு வரீங்களா என்று தயங்கி தயங்கி நிவேதா கேட்க, அங்கதான் வந்துகிட்டே இருக்கேன் அம்மு, அஞ்சு நிமிஷத்துல அங்கே இருப்பேன் என்று உற்சாகத்துடன் கூறியவன் சொன்னபடி அடுத்த ஐந்து நிமிடத்தில் அவள் முன்பு இருந்தான். தலை குனிந்து அமர்ந்திருந்த நிவேதா லேசாக குரலை செருமிக் கொண்டு, உங்க ஆசையை நான் கெடுக்க விரும்பல, நீங்க கேட்ட மாதிரி ஒரு வருஷம் உங்க கூட இருக்க எனக்கு சம்மதம் என்று அவள் சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுது thanks D, ரொம்ப thanks என்று கூறிய நிதர்சனின் முகத்தில் அவ்வளவு உற்சாக மகிழ்ச்சி. ஆனா ஒன்னே ஒன்று சொல்லணும், ஒன்னா இருக்கும் சரி, ஆனா பிள்ளைங்களுக்கு அம்மா அப்பாவா மட்டும் இருப்போம், நமக்குள்ள வேற எதுவும் வேணாம் என்று அவள் தயங்கி தயங்கி சொல்ல அவள் சொல்வது புரியாத நிதர்சன், புரியல நிவேதா, நீ என்ன சொல்றேன்னு என்று கேட்க, நமக்குள்ள கணவன் மனைவி உறவு அது வந்து இன்னொரு பிள்ளை வேண்டாம்னு சொல்றேன். ஒரு வழியாக திணறி முடிக்க வெகுநேரம் நிதர்சனிடம் இருந்து பதில் வராமல் இருக்க நிமிர்ந்து பார்த்தாள். அவன் இவளை தான் முறைத்து கொண்டு நின்றிருந்தான்.
நிவேதா ஒரு கேள்வியாக நிதர்சனை பார்க்க, அவனோ நீ என் கூட இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன், வேற எதுக்கும் இல்லை பொண்டாட்டி, எப்பவுமே அதே வேலையாக தான் இருப்பாங்களா? உடம்பை நேசிக்கிறவனுக்கு தான் பொண்டாட்டியை பார்த்தா எப்பவும் கட்டில் நினைப்பாவே இருக்கும். மனசை நேசிக்கிறவனுக்கு பொண்டாட்டி பக்கத்தில் இருந்தாலே போதும், புரியுதா? உனக்கே தெரியும் நான் உன் மனசை காதலிச்சேனா இல்லை வேறையான்னு என்று கொஞ்சம் கோபமாகவே சொல்லவும் நிவேதா முகத்தில் மன்னிப்பு தெரிந்தது. சரி வா என்று அவன் எழுந்து கொள்ள, எங்க என்று அவள் மிரண்டு போய் பார்க்க, அவள் பார்வையில் சட்டென்று சிரித்துவிட்ட நிதர்சன், நம்ம வீட்டுக்கு நாளைக்கு போகலாம், இப்போ பசிக்குது, நீயும் சாப்பிட்டு இருக்க மாட்டேன்னு தெரியும், பக்கத்துல ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு வரலாம் என்று சொல்லவும் சங்கடமாய் பார்த்தாள் அவள். நிதர்சனம் என்ன என்று கேட்க, இல்லை வெளி சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க என்றாள். யோசித்தவன், விடு நான் சொல்லிக்கிறேன், ஒரு நாளைக்கு சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது வா என்று அவன் உறுதியாக சொல்லவும் சுந்தரேசனிடம் சொல்லிவிட்டு இருவரும் கிளம்பி சென்றனர். நிதர்சனும் நிவேதாவும் ஜோடியாக போவதை கோபத்துடன் பார்த்து கொண்டே இருந்தார் சுந்தரேசன். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends.